பத்மாவதி அறக்கட்டளை ஆரம்ப கல்வி இசைக்குழு இணைந்து ஜொலிக்கலாம் வாங்க பொங்கல் விழாவை இனிமையாக நடத்தி கொண்டிருக்கும் வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் பார்வையாளர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலத்தில் இளைஞர்கள் தலைவர்கள் அவர்களே, ஏனென்றால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு அனுப்பிடுவாங்க அம்மா அப்பா, ஸ்கூலுக்கு போக சட்டை எடுத்து பையில வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க பிள்ளைங்க. ஆனால் ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் தடை பதிக்கிறதுக்கு பெற்றோர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். ஒரு சில பேர் மாணவர்கள் தடை ப மாறலாம். ஆனால் நிறையா பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீத மக்களுக்கு மாணவர்களுக்கு பெற்றோர்கள் தான் கூட இருந்து அவங்களுக்கு ஹிந்தி டியூஷன், ஃப்ரெஞ்சு டியூஷன், சாயந்தரம் அந்த கிளாஸு, டான்ஸ் கிளாஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈழன் ஸ்கூல்லேயே எவ்வளோ மாணவர்கள் எவ்வளோ தடம் பதிச்சிருக்காங்க. இதுவே ஒரு எடுத்துக்காட்டு தான். இதுக்கு முக்கியமானது பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இந்த பள்ளியும் தான். இந்த பள்ளியில் எவ்வளோ பசங்க, இதுதான் முதல்ல எடுத்துக்காட்டாவே நான் சொல்ல விரும்புவேன். ஏன்னா ஒவ்வொரு பசங்களும் டான்ஸ் ஆடும்போது அந்த அது ஒரு குரூப்பே சேர்ந்து டீச்சர்ஸுங்களும் அவங்க பேரண்ட்ஸுங்களும் அவ்வளோ ஒரு ஆர்வமாக என்கரேஜ் பண்ணி முடியும் செய்யி இன்னொரு ஒன்ஸ் மோர் கேட்டீங்க நீங்கள் எல்லாருமே, அதுக்கு முடியாத ஒரு பிள்ளைங்க சொல்லி மறுபடியும் ஒன்ஸ் மோர் கேட்டு ஆடினதுக்கு ரொம்ப நல்ல இது எடுத்துக்காட்டான ஸ்கூலாக நான் நினச்சிருக்கேன். நடுவர் அவர்களே, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தடை மா தடை மாறுறதுக்கு எடுத்துக்காட்டாக வந்திருக்காங்க. பைக் ரேஸ், பைக் ஓட்டிகிட்டே போகிறாங்க தான். ஆனால் நம்மளும் போவோம், பக்கத்தில் இருக்க நம்ம விழுந்துற மாதிரி தெரியும்.
ஆ. ம்.
ஆனால் அவங்க போய் எங்கே விழுந்துருவானுங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு தான். இதை பார்த்து என்ன பண்ணுவானுங்க, சரி இவன் இப்படி தான் வருவான், நம்ம ஒதுங்கிக்கணும், நம்ம ஓரமாக ஒழுங்காக போகணும் அப்படின்னு தான் போகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக செஞ்சு தான் நிறைய பேர் நம்ம தப்பு பைக்குன்னு இல்லை, பொதுவாகவே ஒரு தப்பு செஞ்சான்னு வச்சுங்களேன், இதை வந்து நம்ம செய்யக்கூடாது, இதில் நான் எவ்வளோ தவறு இருக்குதுன்றதை புரிஞ்சு நடந்துக்கிறாங்க. இப்போ இதை இது எடுத்து இது வந்து தன்னம்பிக்கையும் தைரியமும் விடாமுயற்சி இருந்தால் வாழ்க்கையில் இளைஞர்கள் என்றுமே தடம் பதிச்சு கொண்டு தான் இருக்கிறாங்க நடுவர்களே.
ஆ.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓடுற தண்ணியில் என்னைக்கு பாசி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஓடுற தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதை போல் நம்ம என்னைக்கும் தடை பதிச்சுன்னு வெற்றியை நம்மளோட இலக்கை நினச்சி நம்ம போய்கிட்டே இருக்கணும். பாசை பிடிக்கினா பிடிக்கிட்டும், ஓட்டுனா ஓட்டும், அதெல்லாம் நம்ம பார்க்காம நம்ம இலக்கை நோக்கி நம்பிக்கணும். அது மட்டும் இல்லை நடுவர்களே, இப்போ ஒரு நம்ம காலாப்பட்டு மத்திய சிறை, புதுச்சேரியில் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் எனது நான் ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு வீரநாச்சியார் வீ வீரத்தமிழரசி வேலுநாச்சியார் இலக்கிய சமூக இயக்கம்னு ஒரு நடத்திட்டு வரேன்.
ம். ம்.
அந்த இயக்கத்தின் மூலயமா ஒரு பட்டிமன்றத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
போனோடனே நான் ஜெயிலுக்கு போகிறோமே, எப்படி இருப்பாங்க, எல்லோரும் பயமாக இருக்கு, எல்லாம் அக்யூஸ்டாக இருப்பாங்களா, நம்மளை என்ன பண்ணுவாங்க எப்படி அப்படிலாம் பயந்துட்டு தான் போனோம். ஆனால் ஒரு காலத்தில் அவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில தப்பு பண்ணிட்டு தான் உள்ளே வந்திருக்காங்க. யாருமே தப்பு பண்ண மாட்டாங்கன்னு ஒரு இது கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில தப்பு பண்ணியிருக்காங்க, தடை மாறி இருக்காங்க. ஆனால் தடை மாறி இப்போது தடம் பதிக்கிறதுக்கு பன்னெண்டு ஏக்கர் நிலப்பரப்புல பா பாஸ்கர் என்ற சூப்பரண்ட் சார் அவங்களுக்கு விவசாயத்தை கற்றுக் கொடுத்துருக்காரு நடுவர் அவர்களே.
ஆ.
விவசாயத்தை பண்ணி பன்னெண்டு ஏக்கர்ல காய்கறிகள் ஒவ்வொரு நாளைக்கும் டன் கணக்கில் வெளியில போயிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு தடை மாறுறதுக்கு, தடை பதிக்கிறதுக்கு நீங்க சொல்ற மாதிரி தடை மாறுறதுக்கு அவங்களுக்கு நல்ல சான்ஸே கிடையாம வெளியில உள்ள போறவங்க வெளியில வர்றவங்க நல்லபடியா வராங்க.
ரோஸ்
நிறைய சாதனை பண்ணணும்னு தோணுது. வெளியில
ரோஸ் விவசாயத்தை கற்றுக் கொடுக்கணும்னா ஜெயிலுக்குள்ள வச்சு அவனை தப்பிக்க விடாம வச்சு சொல்லி கொடுத்தாதான் சொல்லித்தர முடியும்.
ஆமாங்க நடுவர் அவர்களே, அப்படி இல்லைங்க நடுவர்களே, படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ்.
தானா படிக்க மாட்டான். ம். ஆ ஆ ஆ
தவறு செய்யறதாங்க, நம்ம தவறு செய்யக்கூடாது, நம்ம தவறுனால நம்ம குடும்பம் எந்த நிலைமையில் நிற்கிறது, அம்மாவை பிரிஞ்சு அப்பாவை பிரிஞ்சு குழந்தைய பிரிஞ்சு சொந்த பந்தத்தெல்லாம் பிரிஞ்சு நல்லது கெட்டது எதுக்குமே போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்டா நம்ம இந்த தப்பு செஞ்சோம், நம்ம தடை மாறிட்டோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சரி கிடையாது, நம்ம நம்ம போன பாதை சரி கிடையாதுன்றதை புரிய வைக்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக நான் இருக்குது நடுவர் அவர்களே.
ஆ ம் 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 ம்
அதை தான் நான் சொல்றேன். அது போல என்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார் விவேகானந்தர், இன்றைய காலத்துல இளைஞர்கள் கையில நம்ம நாட்டை ஒப்படைக்கணும்னு அப்பயே சொன்னார் இளைஞர் விவேகானந்தர் ஐயா.
ம் ஆ ஆ
அது போலதான் இப்ப நடந்துட்டு இருக்கு. இளைஞர்கள் பார்த்த தடம் மாறினாலும் தடம் பதிப்பதற்கு எடுத்துக்காட்டாக நம்ம மகளிர்களும் இருக்கிறாங்க, குழந்தைகளும் இருக்காங்க. குழந்தைங்களை பார்த்து எல்லாருமே அதே மாதிரி கத்துக்கிறாங்க. இந்த குழந்தைங்க இப்படி செய்யுத, நம்ம ஏன் மாறணும், நம்ம ஏன் தடம் மாறணும், தப்பு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நடுவர் அவர்களே.
ம்
அது போல இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தடை மாறுவதற்கும் தடை பதிப்பதற்கும் நிறையா இருந்தாலும் நம்ம தடை பதிக்கிறதுக்கு முக்கியமாக காரணம் இருக்கிறது விடாமுயற்சி, நேர்கொண்ட பார்வையும் தான் நடுவர்களே.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் ஊனம் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் கூட அவங்களோட நிலைமையை பற்றி கவலைப்படுறதே கிடையாது.
ம்
இப்பெல்லாம் ஏய் நம்ம ஏன் ஐயோ நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்லாம் தெரியாமல் தைரியமாக என்னால் முடியும், சுய தொழில் செஞ்சு நான் என்ன நிலை நாட்டுவேன், தடை பதிக்கிறவங்களுக்கு எடுத்துக்காட்டாக நான் மாறுவேன் அப்படின்னு சொல்லி இப்போ இருக்காங்க நடுவர் அவர்களே மாற்றுத்திறனாளிகளாம்.
ம் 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 நிறைவாக.
இப்போ ரத்தின சுருக்கமாக முடிச்சுக்கிறேன் நடுவர் அவர்களே.
ஆ.
இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் வல்ல வல்லரசை காட்டி வல்லரசு படைப்பதற்கு இளைஞர்கள் முக்கிய காரணமாக இருக்கிறார்கள் என்பது தடம் மாறுகிற மாறுவதில்லை, தடம் பதிக்கிறார்கள் என்றே சொல்லி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது வரலாறே நமது அடை.